கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்கள் தவறவிட்ட முன்னூற்று முப்பத்தைந்து செல்போன்கள் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலினால் நேரில் ஒப்படைக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து காவல் நிலையங்களிலும் செல்போன் தொலைந்து போனதாக பெறப்பட்ட பல்வேறு மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி சைபர் பிரிவு காவல்துறையினர் தொடர்ந்து காணாமல் போன செல்போன்களை குறிவைத்து விசாரணை மேற்கொண்டு ஐம்பத்தி ஐந்து லட்சத்து மதிப்புள்ள முன்னூற்று முப்பத்தைந்து செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் செல்போன் காணாமல் போனதாக பெறப்பட்ட மனுக்கள் மீது துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வருடத்தில் மட்டும் இதுவரை சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் அறுநூற்று நாற்பது செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஹ், கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக காணாமல் போன முன்னூற்றி முப்பத்தஞ்சு செல்போன்கள் மீட்கப்பட்டு இன்று அதற்குரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பு. இந்த செல்போன் காணாமல் போகிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செல்போன் காணோம்னா உடனடியாக போயிட்டு நியர்பை ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டு உடனடியாக அதை வந்து சிஇஐஆர் போர்ட்டல்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. நம்ம அந்த போர்ட்டலில் நம்ம வந்து அப்டேட் பண்ணோம்னா உடனடியாக அந்த காணாமல் போன மொபைலை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷன் போகாமலே இந்த சிஇஐஆர் போர்ட்டலில் வந்து நம்ம செல்ஃபோன் காணாமல் போகும்போது நம்ம வந்து அந்த டிவைஸை பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம போட்டோம்னா அந்த உடனடியாக பிளாக் பண்ணிவிட்டு உடனடியாக அந்த செல்ஃபோன் வந்து ஆஹ், காணாமல் போன செல்ஃபோன் மீட்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து செல்ஃபோன் காணாமல் போனால் எந்த வித பயமும் இல்லை, வேணாம், ஸ்டேஷன் போக வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம சிஐஆர் போர்ட்டல்லே வந்து நம்ம அது தொடர்பாக இன்ஃபர்மேஷன் போட்டு நம்ம செல்ஃபோன் வந்து மீட்க முடியும்.